இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஒருவர் ரூபாய் 1,500-க்கு ஒரு பழைய மிதிவண்டியை வாங்கி அதில் ரூபாய் 500-க்கு பழுதுகளை நீக்குகிறார். முடிவில் அவர் அந்த மிதிவண்டியை ரூபாய் 1,800-க்கு விற்கிறார் எனில் அவர் அடையும் நஷ்ட சதவீதத்தை காண்க. ஸோ கொஸ்டின் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பர்சன் வந்து 1500க்கு ஒரு பைசைக்கிளை வாங்குறார். வாங்கிட்டு 500 ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணி அதை ரிப்பேர் பண்ணுறாரு. அட் லாஸ்ட் அந்த பைசைக்கிளை 1800 ருபீஸுக்கு செல் பண்ணுறாரு. இதனால அவருக்கு கிடைக்கக்கூடிய லாஸ் பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. 1500 ருபீஸுக்கு வாங்குறாரு, 500 ருபீஸுக்கு ரிப்பேர் பண்ணுறாரு. இது ரெண்டையும் சேர்த்து தான் காஸ்ட் ப்ரைஸ். ஸோ அவர் அந்த சைக்கிளை 2000 ருபீஸுக்கு பை பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வாங்கினது எப்பயுமே 100% தான். ஓகேவா? இது காஸ்ட் ப்ரைஸ், இது காஸ்ட் ப்ரைஸுக்கான பர்சன்டேஜ். செல்லிங் ப்ரைஸ் என்ன அப்படின்னா 1800. செல்லிங் ப்ரைஸ் இருக்குது, செல்லிங் ப்ரைஸோட பர்சன்டேஜ் எனக்கு தெரியாது, அதனால எக்ஸ் பர்சன்டேஜ். இப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணிட வேண்டியதான். 2000 into X equal to 1800 into 100. 2 ones are 9 0. X equal to 90%. So வாங்கினது 100%, விற்றது 90%. அப்போனா லாஸ் 10%. ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா loss 10%. Thank you for வாட்சிங்.